உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
இரண்டு புதிய நிகழ்ச்சிகளை ராவணாவில் வந்து தொடர்றோம் நம்ம. ஒன்று வந்து பிரபல அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் என்ன கேள்வி, உடல்நலம் சார்ந்து எந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கான பதில் அவர் வந்து மாற்று மருத்துவம் எப்படிலாம் இருக்குதுன்றதை பற்றி விளக்குறாரு. உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சில தற்காலிகமாக சில மருத்துவ சிக்கல்களை தீர்த்துக்கலாம் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். நிறைய கேள்விகள் இப்போவே வர தொடங்கி இருக்கிறது. இரண்டாவது நிகழ்ச்சி பிரபல வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன், சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருக்கிறார், மூத்த வழக்கறிஞர். சட்டம் என்ன சொல்கிறது? உங்களுக்கு சட்டம் குறித்து நிறைய சிக்கல்கள் இருக்கும், கேள்விகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். தனக்கு ஒரு பிரச்சனை இது எப்படி தீர்க்குதுன்ற ஒரு மன பிரச்சனை இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கிறது. இரண்டுக்கும் உங்களுடைய பேராதரவு எப்பொழுதும் போல இருக்க வேண்டுகிறேன். ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் திமுக முப்பெரும் விழாவை மிக சிறப்பாக கடைபிடித்துட்டு இருக்கிறாங்க. செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள். தொடக்க காலத்தில் அவர் முன்வைத்த அந்த கோரிக்கை, அந்த முழக்கம், தமிழ், இந்த இனம், மொழி என்பது மிக பெரும் அளவில் இந்த சமூக மக்களுக்கு கை கொடுத்தது. பெரிய அளவில் ஒரு விழிப்புணர்வு என்றது இருந்தது. நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த நெருக்கடியில் இருந்துட்டு நிறைய மாற்றங்களை கொண்டு வரணுன்றதுக்காக முழக்கமிட்டார், அதற்காக பாடுபட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவருடைய மறைவுக்கு பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒன்று கேட்க, அண்ணாவுக்கு முன் அண்ணாவுக்கு பின் அப்படின்னு. அதனால் அண்ணாவை வைத்து செப்டம்பர் 15 அது அண்ணாவுடைய பிறந்த நாள். அதுக்கு அடுத்தது வந்து செப்டம்பர் 17 ஈவேரா என்கிற பெரியார் அவர்கள் பிறந்த நாள், ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற பெரியார் பிறந்த நாள் செப்டம்பர் 17. இதே செப்டம்பர் 17 1949 வந்துட்டு திமுக தொடங்கின நாள். ராபின்சன் பூங்கா, சென்னை வட சென்னையில் இருக்கிற பூங்கா, அந்த பகுதியில் அந்த இடத்துல தொடங்கின திமுக தொடங்கப்பட்ட நாள். அதனால் அது மூன்றையும் சேர்ந்து எப்பொழுதும் முப்பெரும் விழா முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு திமுக மிக விமர்சனமாக கொண்டாடும். இப்போ கிட்டத்தட்ட பவள விழா திமுக தொடங்கி பவள விழா நெருக்கத்தில் வந்து இவங்க இருக்கிறாங்க. 75 ஆண்டு காலம் நெருங்கி இருக்கிறது. இந்த இதில் இந்த பவள விழா கொண்டாட்டம் மிக சிறப்பாக முப்பெரும் விழாவாக இவங்க எடுக்கிறாங்க. இதில் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, இன்றைக்கி இந்த ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெய்டு ப்ரோக்ராம் மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் ரூம் சேனலில் பெரியாரை வந்து பாராட்ட வேண்டியது, அவருடைய முழக்கங்கள் நிறைய விமர்சனத்துக்கு அப்பாலும் சிலது ஏற்கக்கூடியது இருக்கிறது, சில கருத்துக்களை முன்வைத்து பேசி கொண்டிருந்தார் என்பதை வந்து மாற்று கருத்தே இல்லை. பெரியாரும் செய்தார் அப்படின்றது இருக்குது. ஆனால் பெரியார் மட்டுமே, பெரியார் வந்த பிறகுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்கள் இன்னும் கண்மூடித்தனமான ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளாக இருக்கிறது அப்படின்னா இது ஒரு மூட நம்பிக்கை. எப்படி வந்து காந்தியை மட்டுமே தூக்கி பிடித்து இந்த congress வந்து தொடக்கத்திலிருந்து அதிகாரத்தில் இருந்ததால் நாடு முழுக்க காந்தி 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 காந்தின்னு சொன்னோன்னா இன்னும் பல முக்கியமான போராளிகளுடைய வரலாற்றெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்பட்டது, மறைக்கப்பட்டது போல வரலாற்றில் பார்த்தீங்கன்னா பகத்சிங் ஓரளவுக்கு தெரியும். அதை விட்டுட்டா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போராளிகள், நிறைய போராட்டம், இந்த வரலாறு எதுவுமே இல்லை. நேதாஜி இது கொஞ்சம் இருக்கும், அது கூட முதன்மைப்படுத்தலை. இப்படி பல விஷயங்கள் வந்து இதுக்குள்ளாக இருக்கிறது. அதே போல் இங்கே வந்து இவங்க அதிகாரத்தில் வந்ததுலேருந்து அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு 67, அதுக்கு அடுத்தது அண்ணாவுக்கு மறைவுக்கு பிறகு தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு திராவிட கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்ததால் இதை பற்றி மட்டுமே முதன்மை பண்ணி, குறிப்பாக இந்த திராவிடம் இவர்களை சார்ந்தவர்கள் எல்லாவற்றுக்கும் பெரியார் நாமம் அப்படின்னு ஒன்று வந்து சூட்டிடுவாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், பெரியாரை நம்ம விமர்சிக்கல, அவருடைய கருத்துக்கள் சிலது ஏற்புடையது, சிலது விமர்சனத்துக்குரிய உரியது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எல்லாமும் அவரால் தானே. தமிழ் மொழி, எல்லை மீட்பு போராட்டம், அப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடுன்றது இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியார் சொல்லித்தான் பெரியார் சொல்லித்தான் வரலாற்றை முழுசும் படிக்காதவர்கள். இன்னொன்று சொல்கிறாங்க இவங்க வந்துட்டு, எப்போ எது யார் எவன் சொன்னாலும் அதை கேட்காத, நீ சுயமாக சிந்தி, சுயமாக செயல்படு, நானே சொன்னாலும் அதை ஏற்காத, இப்படியெல்லாம் சொல்லி ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினவர் அப்படின்றாரு. வேணாம், வரலாறு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து இன்னும் வந்து ஒரு மூட நம்பிக்கை உள்ளாரவே ட்ராவல் பண்ணாதீங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு அடியில் வந்து சொல்லி இது எல்லாமே இதுக்கு எல்லாமே வந்து முன்னாடியே சொல்லி வாழ்ந்து முன்னாடி எல்லாம் நமக்குள்ளே இருக்குது, அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். ஏதோ இவர் தான் வந்து இப்படிலாம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு மிகைப்படுத்துறது இருக்குல்ல, அது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்ல வரேன்.
அவருக்குண்டான மரியாதையை தரணும், இதெல்லாம் செய்யணும். அதை போல் அந்த சமூகத்தில் இருந்த எல்லா தலைவர்களுக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் தரணும் அப்படின்றதுல நம்ம முனைப்பாக இருக்கணும் அப்படின்றதான் சொல்ல வரேன். குறிப்பாகவே இந்த திராவிடம் வந்து யாருக்கு அப்படின்னு எல்லா தலைவர்களும் நிறைய தலைவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இதில் வந்துட்டு திராவிடர்கள் அப்படின்னா தமிழர்கள் அல்லாத பிற மொழியினர் வாழ்வதற்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு கூடாரம் என்பது தான் இது. அதனால் இவங்க இப்படி எடுத்து பேசுறதுக்கு செயல்படுறதுக்கு ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம், எதுக்கு சொல்ல வரோம்னா, இவங்க இப்படிலாம் கொண்டாடுறாங்க, எல்லாமே பெரிய மாற்றம் வந்து விட்டது. அப்புறம் ஒன்று சொல்கிறாரு ஐயா Stalin சொன்னதாக ஒரு விளம்பரத்தில் வாசகத்தை பார்த்தேன். அதில் அவர் சொல்கிறாரு, பிறப்பால் பேதம் கற்பித்து தீண்டாமை நிலவிய சமூகத்தில் புரட்டுகளுக்குள் புதைந்து கிடந்த அழுக்குகளை அம்பலப்படுத்தி, அழுக்குகளை ஒழிக்கல அம்பலப்படுத்துறாராம். அம்பலப்படுத்தி இந்த மண்ணில் வாழும் பெரும்பான்மையான மக்களும் சுயமரியாதையோடு வாழ்ந்திடும் வரலாற்றை படைத்த புரட்சியாளர் தந்தை பெரியார் வழிநடப்போம், தமிழர் இனமானம் காப்போம். ஏன் திராவிடர் இனமானம் காக்க மாட்டீங்களோ? தமிழர் இனமானம் திராவிடர்களுக்கு வந்து தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு அரசியல் எடுக்கிறீங்க. அப்புறம் நாங்கள் திராவிடர் அப்படின்னு தான் முன்னிலைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே வந்து தமிழர் இனமானம் காப்போம்னா இந்த தமிழர் இனமானத்தோடு தான் இருந்திருக்கிறான் வரதுக்கு முன்னாடி இருந்து. அடுத்தது இதெல்லாம் எழுதி கொடுத்தது யார் அப்படின்னு தெரியல. இப்போ வந்து நீங்கள் இதை சொல்ல வர விஷயம் எல்லாமே ஒழிஞ்சிடுச்சு, எல்லாமே அவர் தான் பண்ணார் ஒரு புரட்சி அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கிறோம். மொழி வழி போராட்டத்தில் அவர் வேறு பக்கம் திரும்பிட்டு போயிட்டு இருந்தார். தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்றது எல்லாம் போராடினதெல்லாம் வேற. கடைசியாக இறுதி முடிவு அப்போ வந்து உக்காந்துக்கிட்டார். தொடக்கத்தில் எழுதிட்டு அவர் திராவிட நாடு திராவிடருக்குன்னு மடமாற்றம் பண்ணிக்கிட்டு இருந்தார். சுந்தரலிங்கனார் போராட்டம் பண்ணியிருந்தப்ப அதுக்கான கார்ட்டூன்லாம் வந்தது. எனக்கு அதை விட பெரிய பிரச்சனை இருக்குது, பிள்ளையார் உடைக்கிற பிரச்சனை, ஆரியத்தை எதிர்க்கிற பிரச்சனை, திராவிடத்தை வளர்க்குற பிரச்சனை, இப்படிலாம் சொல்லிட்டு நான் அது மேலே முக்கியமாக உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு கார்ட்டூனே வந்திருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே இவரால் தான் வந்தது. இவர் கடைசியாக வந்து சேர்ந்துப்பார். ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுற பழக்கம் வந்து இவர்களுக்கு இப்போ இருக்குது இல்லை, இந்த தலைமுறையினருக்கு திராவிடர்களுக்கு. அந்த மாதிரி அவருக்கே இருந்தது. தனிநாடு கோரிக்கையில் அந்த மாதிரி தமிழ் தனிநாடுன்னு இங்கே வந்து ஒரு முழக்கம் இருந்துகிட்டு இருக்கிறப்ப திராவிட நாடுன்னு போனார். சரி, தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிற பிரச்சனை எல்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க, அதுவா முக்கியம் அதுவா முக்கியம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருந்தவர் கடைசியாக வந்து இவர் தமிழ்நாடுன்றது வேணும்தான் ஒரு இடத்துல சொன்னோன்னே பெரியார் சொன்னார் அப்படின்னு எடுத்துக்கிற அந்த விஷயம். இதுக்குன்னு நிறைய அறிவுஜீவிகள் வந்து இதுதான் இப்படி சொல்லியிருக்கிறார் இப்படி சொல்லியிருக்கிறார்னு எல்லாமே அவர் சொன்னதா எல்லாமே அவர் கேட்டதா ஒரு வரலாறு கட்டமைக்கப்படுகிறது. எல்லை மீட்பு போராட்டத்தில் இவருடைய பங்களிப்பு வந்து ஜீரோ. தமிழ்நாடு அப்படின்ற அந்த பேர் வைக்கிறதுலையும் இதுக்கு முன்னாடியே தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து தமிழர் தலைவர் எல்லாருமே சேர்ந்து பெரிய அளவில் போராடி இருக்கிறாங்க. அப்புறம் அந்த அடிமைத்தனம் அது ஒழியிறது இது ஒழியிறது இப்படிலாம் பேசுறது எல்லாம் இவருக்கு வந்த பிற்பாடு தான் புரட்டி போட்டார். அதுக்கு முன்னாடி இல்லை எங்கே இருக்குது? 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு விஜயநகர பேரரசு வந்த பிறகு இந்த வடுகர்கள் அப்படின்னு ஒரு இனங்க வந்த பிறகு தான் இது எல்லாமே இந்த ஆட்சி வந்த பிற்பாடு தான் தலைகீழாக மாறினது. ஒரு முறை கூட வரலாற்றில் இவங்க யாரும் பேசவே இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் உலகின் முதன் முதலாக பொது உடைமை கருத்தை சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேளீர் கலியன் பூங்குன்றனார் சொன்னது இந்த மண்ணில்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பாடந்து இந்த மண்ணில். அப்போ எந்த அளவுக்கு தமிழ் சமூகம், தமிழ் இனம் வந்து ஒரு நேர்த்தியாக மேலோங்கிய ஒரு பெரிய உயர்ந்த குணத்தோடு இருந்திருக்குன்றதை பாருங்க. இப்படிலாம் இருந்துட்டு இல்லை, இவர் வந்து எல்லாத்தையும் நாங்கள் செய்தோம், எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி வந்து மூட நம்பிக்கையாக போய் மெலிந்து போய் கிடந்தது. மூட நம்பிக்கையெல்லாம் மிகப்பெரிய அளவில் கடந்தது. அதை நாங்கள் வந்து தான் உடைச்சோம் அப்படின்றீங்க. அப்புறம் வந்து சுயமரியாதை சுயமரியாதைன்னு அடிக்கடி பேசிட்டு இருக்கிறாங்க. புரையோடி கிடந்த சமூக அமைப்பை புரட்டி போட தன் வாழ்நாள் முழுக்க பாடாற்றிய பெரியாரை சொல்கிறாங்க. கரெக்டு, அவர் பேசிக்கிட்டு இருந்தார். யாருக்கு பேசினார்? உங்ககிட்ட தான் பேசிட்டு இருந்தார். இந்த மக்கள்கிட்ட பேசியிருந்தாங்க. அந்த தலைவராக இருக்க நீங்கள் இதெல்லாம் செய்யுங்கப்பான்னாரு. பெரியாருக்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒன்று போடுறோம் பாருங்கள். உங்களுடைய அழுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு உதாரணம் இதுதான். இதில் அடிமைத்தனம் இருக்குது, சுயமரியாதை வந்து இன்னும் நீங்கள் எப்படி வச்சுங்கிறீங்கன்றது இருக்குது. உங்கள் திராவிடம் வந்து கடைசியாக என்ன வளர்த்துருக்கு, உங்களுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது எல்லாம் எந்த அளவுக்கு இதுதான் அப்படின்றது நீங்கள் சொல்ல வரீங்க. சுயமரியாதை இந்த மக்களுக்கு நாங்கள் எப்படி வச்சிருக்கிறோம் அப்படின்றது தான் சொல்ல வரீங்க. ஐயா Stalin அவர்கள் ஒரு வாசகம் சொல்கிறாரு, தமிழுக்கு ஒரு தடை என்றால் தடுத்து நிறுத்த படை உண்டு அப்படின்றாரு. தமிழுக்கு ஒரு தடை என்றால் தடுத்து நிறுத்த படை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பரம்பரை எல்லாமே பெரியார், அண்ணா, Stalin, கருணாநிதி, Stalin, இப்போ Udhayanithi வரைக்கும் இந்த பரம்பரை சொல்லுதான், தமிழுக்கு ஒரு தடை என்றால் அது தடுத்து நிறுத்த ஒரு படை உண்டு. எழுதுறதுலாம் எதுகை மோனல் நல்லா எழுதிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ் கல்வியில் எப்படி இருக்கிறது, ரோடுகளில் எப்படி இருக்குது, பதாகைகளில் எப்படி இருக்கிறது, கல்லூரிகளில் எப்படி இருக்கிறது, இது எல்லாம் வந்து மிக கேவலமாக போயிட்டு இருக்குது. எந்த மாநிலத்திலையும் இப்படி கிடையாது. பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் இன்னும் அவன் மொழி வெறியோடு இன வெறியோடு அவ்வளோ அழகாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அந்த மொழிக்கு முன்னுரிமை. கேரளாவில், ஆந்திராவில் எடுத்துக்கோங்க, நீங்கள் அங்கேருந்து வந்தவங்க பூர்வீக மண்ணில். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்துட்டு எந்த அளவுக்கு கேவலமாக இருக்க முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு தமிழுக்கு ஒரு தடை என்றால் அதை எதிர்க்க ஒரு படை உண்டு அப்படின்னு நீங்கள் ஒரு வசனம் பேசுகிறீங்க.
இங்கே எந்த அளவுக்கு இருக்குது? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சாட்சி இந்த வீடியோ. இந்த நூற்றாண்டில் நீங்கள் இன்னும் இந்த சமூகத்தை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கட்சி, உங்களுடைய கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம் அண்ணா சொன்னது. அடுத்தது உங்களுடைய எல்லா சுயமரியாதை, அப்புறம் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கான விழிப்புணர்வு, விளிம்பு நிலை மக்களுக்கான முன்னேற்றம், விளிம்பு நிலை மக்களுக்காக எல்லா அரசியலும் இப்படிலாம் கதை விட்டுட்டு இருக்கிறீங்களே உங்கள் கோஷ்டிங்க. ஒரு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எவ்வளவு கேவலமாக இந்த சமூகத்தை, திமுகவுடைய எல்லா மாவட்டத்திலையும் இதுதான் நடக்குது. இவர் மட்டும் துணிச்சலாக ஒரு பகுதியில் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டாங்க, அதனால் வெளியே வந்திருக்கிறது. கூலிக்கு ஆள் பிடித்து கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு இழிநிலைக்கு போயிட்டு இருக்கு உங்கள் திராவிடம். தினசரி அப்பாவி மக்களை கூட்டு கொண்டு வந்து காசு கொடுத்து கூட்டம் சேர்த்து அதன் மூலமாக பெருமையை பீற்றிக் கொள்ளுகிற ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. உண்மையிலேயே என்னடா இது, இந்த இடத்துல வந்து வாழ்த்தாமல் கொல்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறானான்னு இல்லை. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இந்த எண்ணம் தான் வரும். உங்களுடைய திராவிடம் இந்த சமூகத்தை இன்னும் எப்படி வச்சிருக்குது, நீங்கள் இன்னும் எப்படி வளர்ந்துட்டு யார் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கிறீங்க, சுயமரியாதைக்கு எதிராக நீங்கள் இன்னும் இருக்கிறீங்கன்றது இந்த வீடியோவை சாட்சி. அடுத்தது விளிம்பு நிலை மக்களுடைய முன்னேற்றத்துக்குன்னு சொல்கிறது இது ஒரு சாட்சி. எல்லா விதமான கற்பிதமும் சொல்லிட்டு இருக்கிறவங்களுடைய பெரியாரிசம், அந்த இசம், இந்த இசம், கருணாநிதி இசம், Stalin இது எல்லா இசத்துக்குமான இது ஒரு வீடியோ ஆதாரம். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் இந்த மக்களை எப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு ஒரு பக்கம் வந்து கட்சியாக திரட்டி நீங்கள் ஒரு மாதிரி அணி திரட்டி ஒடுக்கப்பட்ட மக்களை உங்களுக்கு ஆதரவாக இன்னும் வந்துட்டு ஒரு அடிமையாக வச்சுட்டு இருக்கிற போக்கு இங்கே இருக்குது. இந்த மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொல்ல முடியாது, எல்லாம் வறுமையில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள். இவங்களெல்லாம் நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க வாங்க அப்படின்னு கூட்டணும், இந்த கூட்டத்தை சேர்த்து காசு கொடுத்து ஒரு வேளை சாப்பாடை கொடுத்து தண்ணியை கொடுத்து இன்னும் உங்களுடைய முற்போக்கு அரசியல் இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் இந்த இசங்கள் நீங்கள் இதெல்லாம் பிறக்காமல் இருந்திருந்தால் கம்யூனிஸ்டே இந்த மண்ணை நல்லா வச்சு நின்றுருக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தில் இருந்துட்டு இருந்தது. அது இன்றைக்கி இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட்டுங்களுக்கு தெரியாது. அவங்க கூட துணை போய் துணை போய் துணை போய் துணை போய் கடைசியாக ரெண்டும் இணைஞ்சு இணைஞ்சிச்சுன்னா இந்த பிளட் இங்கே மாறும்னு சொல்லுவாங்கள்ல, திராவிட ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி வந்து கம்யூனிஸ்டுகளை. முதலாளிகளுக்கு முட்டு கொடுக்கறது தான் அப்படின்ற போக்குக்கு இன்றைக்கி வந்திருக்கிறது. தொடக்க கால கம்யூனிஸ்ட்டை சொல்கிறாங்க. அந்த கம்யூனிஸ்ட் இந்த மண்ணில் மிக பெரும் அளவில் வந்திருக்கும். திராவிடம் மட்டும் தலையெடுக்கலைன்னா பொய்யும் புரட்டுமாக மிக பெரும் சிறு முதலாளிகள் பெருமுதலாளிகளானதும், குட்டி முதலாளிகள் சிறு முதலாளிகளானதும் இதுதான் இன்னைக்கு வளர்ந்துருக்கு. இதுக்குள்ளார வேற எங்கே எடுத்தாலும் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. அதுக்கு அறப்போர் இயக்கம் எவ்வளோ விஷயங்களை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. உச்சக்கட்டமான ஒரு ஊழல் முறைகேடுன்றதில் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் உதாரணம் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இன்னைக்கு பிறக்கலைன்னா ஒரு உண்மையான தமிழ் இந்த மண்ணில் தமிழ் இனம்ன்றதுக்கான ஒரு வரலாறு வந்திருக்கும்.
தமிழ் மொழிக்கான ஒரு பெரிய இது வந்து இருக்குதும். இவங்க மட்டும் குறுக்கால வரலன்னா, அந்த திராவிட கோஷ்டிகள் மட்டும் குறுக்கால வரலன்னா இந்த இனம் இன்னும் ஒரு பெரிய சிறப்புற்று இருந்திருக்கும். தமிழர் தலைவர்களே முன்னெடுத்து நடத்திட்டு போயிருப்பாங்க, அல்லது கம்யூனிஸ்டாவது முன்னெடுத்து நடத்திட்டு போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு சீர்கேடு இந்த மண்ணில் இருந்திருக்காது. ஓரளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க இந்த தமிழ்நாட்டில் எல்லாமே இவர்கள் வந்த பிற்பாடு தான் விடிஞ்சது, படித்தது எல்லாமே இவர்கள் வந்த பிற்பாடு தான் ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. பெரியார் வந்த பிறகு அடிமைத்தனத்துக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அப்படின்னு மீசியை முறுக்கிக்கிட்டு சிலதெல்லாம் ஒன்று பேசிகிட்டு இருக்கு. எல்லாமே மூட நம்பிக்கையை பேசக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறாங்க. பெரியாருக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எல்லாருமே படித்து பட்டம் பெற்று இன்னும் கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இது ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள்கிட்டயே பெரும் தலைவர்கள்லாம் உருவாகிட்டாங்க. எல்லா சமூகத்திலையும் அப்படியான தலைவர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வான அரசியல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அது எல்லாம் மூடி மறைத்து விட்டு இந்த ஒரு மனிதரை மட்டும் தூக்கி பிடித்து கொண்டு உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறதுன்றதால இவர் மட்டுமே வந்து எல்லாமே விடிஞ்சது. இது கூட்டணியில் இருக்கிற இந்த அனுசரணையாக இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் வரைக்கும் இப்படி பேசினாதான் அவங்களுக்கு விளம்பரம், இப்படி பேசினாதான் இவங்களுக்கு அரசியல், இப்படி பேசினாதான் இவங்களுக்கு சோறு. இதில் வேற நிறைய இந்த ஊடகவாதிகள் சகோதரர்கள், நம்ம சகோதரர்கள் தான் எழுதுகிறாங்க. சில பேர் வந்து இப்படியெல்லாம் விமர்சிக்கிறாங்க உங்களை, அவருக்கும் அதனால தான் உணவு கிடைக்கிறது. அப்போ பெரியாருக்கு எதனால் உணவு கிடைச்சிது? பேசிக்கிட்டு இருந்தார்ல அவர், முட்டா பசங்களை திருந்துங்கடா திருந்துங்கடான்னு பேசிக்கிட்டு இருந்தார்ல. அப்போ எதனால் அவருக்கு சோத்துக்காக தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தாரா? இப்போ அதிலிருந்து ஒரு மாற்று அரசியல் உள்ள வருது. இவ்வளவும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, பேசிகிட்டு இருந்தார் பெரியார், அவர் மட்டுமே பேசிக்கிட்டு இல்லைப்பா, அதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். இது எல்லாம் அதுக்கு முன்னாடியே இருந்தது. தமிழ் இருந்தது, தமிழ் இனத்துக்கான போர் இருந்தது, தமிழ்நாடு என்ற கோரிக்கைக்கான போர் இருந்தது, வட தமிழ் எல்லைக்கான போர் இருந்தது. எல்லாத்துலேயுமே தமிழர்கள் தலைவர்கள் இருந்தார்கள். பெரியார் அங்கங்கே வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தார். அதை வந்து எடுத்து நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. சொன்னது எல்லாம் தமிழில் ஏற்கனவே எல்லாம் இருக்குது, புதுசாக ஒன்றும் அவர் பேசலை. நீங்கள் இதெல்லாம் பேசினாக்கா சோத்துக்காக தான் பேசுகிறாங்க, அவங்களுக்கு பிழைப்பு அப்படின்னு சொல்ல வரீங்கல்ல. உங்களுடைய பிழைப்பு எங்கே போயிட்டுருக்குன்னு இந்த வீடியோ முழுசும் பார்த்துட்டு மீதி இருக்கிறதையும் பார்த்துட்டு உங்களுடைய புரட்சி கருத்துக்கள்லாம் கீழே நீக்கி போடுங்க. உங்களுடைய முப்பெரும் விழாவினுடைய அடையாளமாக இந்த சமூகத்துக்கு இந்த வீடியோவை சாட்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வழிவிடு ஐயா, வழிவிடு. வாங்க, நீ பானா கொஞ்சம். சரி, ஒன்றா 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 கோச்சு.
அண்ணா டக்குன்னு சாப்பாடு கொடுத்தாங்க.
எங்கண்ணா?
ஏய் இரா, எங்க அப்பாட்ட நான் போய் வாங்கி எங்க அப்பாட்ட.
கொஞ்சம் கூட புத்தியே இல்லை.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம்.என். சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம்.என். சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.